ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Evening Snacks தான் போட்டிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். பஜ்ஜி செய்கிறது. அது நான் வந்து ஃபுல் வீடியோ போடலை, சும்மா அந்த பொரிக்கிறது மட்டும் போட்டேன். அது ஃபுல் ஃபுல் வீடியோ போடலான்னு மறந்துட்டேன் நான். அது பாருங்கள். பஜ்ஜி வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், Evening Snacks எதனா செஞ்சு கொடுன்னு. சரி, இதுதான் இருந்தது. சரி இதை வந்து போட்டு கொடுக்கலாம், பஜ்ஜியை போட்டு கொடுக்கலாம் டீக்கு அப்படின்னு நினச்சிட்டு இதை போடுறேன். யாருக்கெல்லாம் பஜ்ஜி பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பஜ்ஜி, அதனால தான் பஜ்ஜி போடுறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பஜ்ஜி. யாருக்கெல்லாம் பஜ்ஜி பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. சும்மா வீட்டில் இருந்தாலே போர் அடிக்குதுங்க, ஏதாச்சும் சாப்பிட்ணும் தின்னுட்டே இருக்கணும் போல் இருக்குது. அதான் அந்த பஜ்ஜியை சுட்டேன். நல்லா வாசனையாக வருது. பெருங்காயத்தூள் போட்டேன், மிளகா பொடி போட்டேன், உப்பு போட்டேன், அப்புறம் வந்துட்டு கடலை மாவு, எப்பவும் சேர்க்குற கடலை மாவு இதான். அதை நான் காமிக்கல உங்கள்கிட்ட, அடுத்த வாட்டி போடும்போது நான் காமிக்கிறேன், ஓகேவா? ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எடுத்துக்கலாம். பஜ்ஜி டீ சாப்பிட போகிறோம்,
ഇല്ല,
Evening snacks. Bajji tea ready ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம் Evening snacks. இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
തെറ്റുകൾ തിരുത്താനുള്ള കഴിവുള്ളവരാ ചരിത്രത്തിലെന്ന ഒരു ആത്മവിശ്വാസമുണ്ട്. കഴിഞ്ഞ തവണ പറയാതെ വയ്യ അവസാനിച്ചത് ഇങ്ങനെയാണ്.
மதியா
കർണാടക ആ വിശ്വാസം ഉറപ്പിക്കുന്നു.
நான் இதில் சாம்பார் ஊற்ற போகிறாரு,
കേന്ദ്ര അധികാരത്തിൽ ഇറങ്ങി അൻപത്തിയഞ്ച് മണിക്കൂർ മുഖ്യമന്ത്രി
ഹലോ,
സാറ് വീട്ടിലെത്തിയോ?
எடுத்து காட்டு.
ആ എത്തി.
സാറിൻ്റെ അച്ഛനെങ്ങനെയുണ്ട്?
അത് കുഴപ്പമില്ല. ആ എന്താ വിളിച്ചെന്താ?
അത് എസ് പി ഓഫീസിൽ നിന്ന് വക്കീൽ വിളിച്ചിരുന്നു.
எல்லோரும் சாம்பார் இது சட்னி தான் ஊற்றுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சாம்பார் ஊற்றி சாப்பிடணும் சாப் ஆசைப்பட்டார்.
സി I sir ആ.
இதில் இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம
ഈ മഴയത്ത് നിങ്ങളിതെങ്ങോട്ടാ?
നീ വേറെ തോട്ടാൻ വരുന്നുണ്ടോ?
டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டா சூப்பராக இருந்தது.
എങ്കിൽ
அதான் நானும் சாப்பிட்றேன்.
ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பஜ்ஜிக்கு சாப்பிடும்போது சாப் சூப்பராக இருக்குது.
രണ്ടായിരത്തി പതിനെട്ട് മെയ് പത്തൊമ്പതാം തീയതി പരാതിക്കാരി മധുരയിൽ ക്ഷേത്രം എറണാകുളം എം ജി റോഡിലുള്ള എച്ച് ആർ ആർ ജ്വല്ലറിയിൽ നിന്നും വാങ്ങിയ സ്വർണം പണയം വെക്കുന്നതിനായി പത്തനംതിട്ട സഹകരണ ബാങ്കിൽ
ஐயோ வேறு வேறு லெவலுங்க இந்த இந்த சாம்பார். எங்கள் வீட்டுக்காரர் வச்சார் இந்த சாம்பார் வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க.
വഴി
என்னவோ சொல்லுவாங்களா, ஆம்பளைங்க க சமையல் செஞ்சால் சிம்பிளாக தான் செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கணும்.
ഒരു വ്യക്തി ബാങ്കിലുണ്ടായിരുന്ന എന്നും പറഞ്ഞു തെളിവ് നശിപ്പിക്കാൻ ശ്രമിച്ചു എന്നും മറ്റുമുള്ള പരാതിയുടെ അടിസ്ഥാനത്തിൽ നടത്തിയ പ്രാഥമിക അന്വേഷണത്തിൽ എച്ച് ആർ ആർ ജ്വല്ലറിയുടെ ഭാഗത്തു നിന്നും പരസ്പര നിയമലംഘനം നടന്നു എന്നും ബോധ്യപ്പെട്ടതിനാൽ മേൽ വിവരിച്ച ആദ്യ റിപ്പോർട്ട് മുപ്പത്തി അറുപത്തെട്ട് ബാർ പതിനെട്ട് അണ്ടർ.
அந்த மாதிரி செஞ்சுருக்கிறார் எங்கள் வீட்டுக்காரர். அடிபொலி.